ஸ்ரீலாசி மூலம் தூக்கிடணும் பண்ணுறேன், பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நச்சே ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனு நந்த நந்தன சுந்தர நித்தியமங்கலம் ஜெயகந்தி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி ஸ்ரீராம் வாசாசிரம் ஸ்ரீ ஆண்டாள் மற்றும் ஆண்டாள் வாச அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா, நேற்று அற்புதமான நாள். எல்லா நாளுமே சூப்பரான நாள் தான் வாழ்க்கையில். நம்ம ஒரு விஷயத்தை சரியாக செயல்படுத்தலைன்னா நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் தவறாக போயிடும். ஆனால் நேற்று கிளாஸ் வந்து ரொம்ப சூப்பராக போயிடுச்சு. என் மனதுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல கிளாஸ் நேற்று. நேற்று தான் நானே ஒரு சில விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டேன். என்னுடைய நண்பர் சொல்லி கொடுத்தார், நீ எதாக இருந்தாலும் வெளிப்படையாக இருக்கப்பா, நீ மாட்டிக்குவப்பா எல்லா இடத்துலையும் அப்படிங்கல. நம்ம நிறைய விஷயங்களை மாட்டிக்கிட்டோம். அப்போ நான் என் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறது வந்து தவறான முடிவில் இல்லை. ஆனால் நிச்சயமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் நம்ம ந நம்ம செய்யக்கூடிய நடப் நடத்தில் தான் இருக்குது. நான் எப்பயுமே வெளிப்படையாக ஃப்ராங்காக இருப்பேன். யாரையுமே நான் வந்து விலக்கி வைக்கக்கூடாது. எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம். நம்ம இருக்கிற நாள் கொஞ்ச நாள், அந்த வாழ்கிற கொஞ்ச நாளில் எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். ஒரு பணம் மட்டும்தான் வாழ்க்கை இல்லை. நான் பணத்தை நான் இன்றைக்கி பார்க்க கிடையாது. அதே இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பத்து கோடி ரூபா வச்சுருந்தேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி பத்து கோடின்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா கட்டில் சாக்கு மூட்டையில் தான் தூக்கிட்டு போகணும் பணத்தை. அந்த மாதிரி ஸ்டேஜில் கூடி நான் பணம் நிறையா பார்த்துட்டேன். ஆனால் என்னுடைய இந்த ஸ்டேஜில் எப்படி வருது அப்படின்னா, பெண்கள்கிட்ட நம்ம பேசுகிற விதம், நம்ம ஏதாவது ஒன்று சொல்கிற விதம் நம்மளை தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஆனால் நேரம் வரையில போட்டு கொடுக்கறதுல நம்பர் ஒன்னாக இருக்காங்க. இதுதான் விஷயம். பணம் வந்து பெரிய விஷயம் இல்லை. பணத்தை நான் எவ்வளவோ பார்த்துருக்கேன். நான் பணத்தை பார்த்ததும் உண்டு. என் வாழ்க்கையில் மூணு கிலோ அரிசிக்காக போய் நான் வந்து என்ன நின்றுருக்கேன், ஒரு கடையில் போய் நின்று பையெடுத்து நின்று வாங்கினதும் உண்டு. நான் வந்து பெரிய பணக்காரன் இல்லை, நான் ஒரு சாதாரண அடிமட்டாள். என் உழைப்பால் மேலே ஏறினேன். உண்மையிலே சொல்கிறேன். இன்றைக்கி வேல்வா சாஸ்திரத்தில் பெண்களை பற்றி தான் நான் நிச்சயமாக பேச போகிறேன். நீங்கள் பாருங்கள், அந்த வேல்வா சாஸ்திரத்தில் ஸ்ரீராமில் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி நல்ல பதிவு சொல்கிறேன். ரெண்டு நாளாக என்ன தான் கழுவி கழுவி ஊற்றுறாரு அண்ணன், வேறு யாருமே இல்லை. நான் யாரையுமே டீமை விட்டு பிரித்து போகணும்னு நினைக்க மாட்டேன், ஆசைப்பட மாட்டேன். நிச்சயமாக நான் சொல்கிற விதம் எல்லாரையும் ஒன்றா அணை வச்சு கொண்டு போகணுங்கிற எண்ணமே ஒழிய நான் அண்ணனை ஓவர் டாக் பண்ணணும், ஓவர்லுக் பண்ணணுங்கிற விஷயம் கிடையாது யார்கிட்டையுமே. ஏன்னா அந்த வலி என்னன்னு அந்த வெளியே போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னுடைய நண்பரே வெளியே போனார். ஆனால் என் நண்பர் ஒரு ஏழு நாளாக அவர் மனதில் வலி எப்படி இருந்ததுன்னா அவர் இருந்தார். அதே மாதிரி என்னுடைய இன்னும் ரெண்டு நண்பர்கள் வெளியே போனாங்க. திருப்பி அவங்கள கொண்டு வந்து உள்ளே சேர்த்துருந்தா நான் இல்லைன்னு சொல்லலை. யாராக இருந்தாலும் வெளியே போனாங்கன்னா மனசு கஷ்டமாக இருக்கும்ல, கூட பயணிக்கல. நேற்று வந்தார், எனக்கு செம்ம டோஸு, காத்தாலங்காட்டி சரி டோஸு எனக்கு தான் திட்டு விழுந்துச்சு. நானும் அப்படியே இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுட்டேன். அவ்வளோதான், என்ன பண்ணுவீங்க.
நம்ம கூட பயணிக்கிறவங்க நம்மளை வந்து, இப்போ நான் அண்ணனோட ரொம்ப நெருக்கமாக இருக்கேன். என்னை கண்டு யாரை பற்றிக்கும் நிறைய பேத்துக்கு பிடிக்கல. அதனாலவே எல்லாமே ஒன்று, ஒரு சில பேர் என்னைய ஒன்றுக்கு ரெண்டாக சொல்கிறாங்க. அது இறைவன் செயல், என்ன பண்ணுறாரோ இறைவனுக்கு தான் தெரியும். நம்ம வாழ முடியுமான்னு நினச்சா, நான் ஒரு மாதம் வந்து முந்நூறு மூட்டை அரிசி தர்மம் பண்ணியிருக்கேன். எத்தனை மூட்டை? முந்நூறு மூட்டை, எழுபத்தஞ்சு கிலோ மூட்டையில் முந்நூறு மூட்டை தர்மம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு டயத்தில் மூணு கிலோ அரிசிக்கு எய்த்த கடையில் போய் நின்று அவன் அரை மணி நேரமாக அரிசி போடாமல் நிற்பான் பாருங்க. அந்த வலி எப்படி தெரியுமா இருக்கும்? அதை விட இப்போ நடக்கிற வழியெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உண்மையாக சொல்கிறேன். நான் ஒரு பேங்க்கில் போய் ஒரு ராத்திரி ஒரு பத்தரை மணிக்கு போய் ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் பணம் எடுத்துகிட்டு வருவேன். அந்த அளவுக்கு செல்வாக்காக இருந்த ஒரு ஆள் ஒரு மூணு கிலோ அரிசிக்கு போய் ஒரு எய்த்த கடையில் நிற்கல எப்படி இருக்கும் தெரியுங்களா வலி? முந்நூறு மூட்டை எழுபத்தஞ்சு கிலோ மூட்டைனா இன்றைக்கி எவ்வளோ தெரியுங்களான்னு ஒரு மாதம் அன்னதானம் பண்ணுவேன். யார் வேணாலும் வந்து வாங்கிட்டு போவாங்க நம்மள்ட்ட. எங்கள் கோயிலில் ஊரில் திருவிழாங்க, எங்கள் கோயிலில் திருவிழாங்க, எங்கள் ஊரில் விசேஷங்கம்மா நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் ஒரு பெரிய பில்டிங் கட்டையில் நிச்சயமாக நானும் என் பையனும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த இடத்துல என் பையன் நிற்கிறாப்புல நான் போகிறேன். ஆக்சுவலாக நான் ஏதோ ஒரு தர்மம் பண்ண விஷயந்தான் என்னை நிச்சயமாக என்ன பண்ணுச்சு, என் உயிரை காப்பாத்துச்சு. இதுதான் உண்மை. வாழ்க்கையில் ஒருத்த செகண்ட் ஒத்த நிமிஷத்தில் நம்ம வாழ்க்கையை மாற்றி போட்டுரும். இன்னைக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், வாழ்க்கை ஒரு வட்டம். மேலே இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேலே போவான். நம்ம இன்னைக்கு ஜாலியாக இருக்கோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நம்மளையே நம்ம கூட பயணிச்சுட்டு பயணிச்சால போய் போட்டு விடுறோம் அப்படின்னா எப்பேற்பட்ட ஆளாக இருக்கணும்னு பார்த்துங்க. நான் அதை யாரையுமே என் மனதால் தவறாக செய்யணும்னு நினைக்க மாட்டேன், தவறாக புரியணும்னு நினைக்க மாட்டேன். என் கூட பழகி பார்த்தா தெரியும். ஆனால் பழகுனவங்களே இப்படி இருக்காங்கிறத வச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வேல் வாசத்தில் ரொம்ப சூப்பரான பதிவு பண்ண போகிறேன். ஏன்னா என்னுடைய பழகுன பெண்களில் எப்படி பெண்கள் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க பாருங்க, நிச்சயமாக அதை பாருங்கள். வேல் வாசாஸ்திரத்தில் நான் சொல்லக்கூடிய ஸ்ரீராம் வாசாஸ்திரத்தில் இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு சொல்ல போகிறேன். நான் வாழ்க்கையில் ஒரு ரெண்டு இட்லிக்கு, அதாவது பிறர் வீட்டில் போய் கையேந்தி நின்ன காலம் உண்டு. எங்கள் அப்பாவும் அப்படி தான் வாழ்ந்தார். பக்கத்து வீட்டில் எங்கள் தாத்தாவோட பெரிய தாத்தா பெரிய லெவலில் பணக்காரங்களாக இருந்தார். வட்டிக்கு விட்டு பெரிய லெவலில் பணம் சம்பாதிச்சாங்க. அவங்க வீட்டில் போய் இட்லிக்கு நிற்பார் தீபாவளிக்கு கிழிஞ்ச ட்ரௌசரோட. எங்கள் அப்பா என்னமோ சொல்லுவார், சாப்பாட்டை மட்டும் எங்கேயும் வீணாக்கக்கூடாதுப்பா, இதுதான் வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிம்பாரு. நானும் எப்பயுமே சாப்பாட்டை வீணாக்க மாட்டேன், நல்லா வலிச்சு சாப்பிட்ருவேன் சுத்தமாக. ஆனால் எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த விஷயம் அது ஒன்று மட்டும்தான். என்ன ஒன்று மட்டும்தான், ஒரு இட்லிக்காக போய் நான் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு வீட்டில் வெளியில் நின்றுருக்கேன்டா, இதாண்டா வாழ்க்கை அப்படின்னாரு. நான் அதுக்கப்புறம் எங்கள் வீடு ஒன்றும் பெரிய லெவலில் வீடே கிடையாது. நான் வந்து அதை அதை காரணமாக வச்சு நான் பெரிய லெவலில் வெறியாக பணம் சம்பாரித்தேன். அதுதான் உண்மை. அப்போ சம்பாரிச்ச கூடிய நான் கஷ்டப்பட்டதில்லை, பணம் விட்டு போக கூடிய நான் க கவலைப்பட்டதில்லை. என் ஒய்ஃப் சொல்லுவா, மாமா போ மாமா, என்ன மாமா நீ இருக்க மாமா, எனக்கு நீ தான் மாமா முக்கியம். இன்னைக்கு கூடியும் காத்தால சொல்கிறா. என்ன சொல்கிறா அப்படின்னா, எக்ஸசைஸ் செய் மாமா, தொந்தி குறைக்கணும் அப்படிங்கிறா. நான் சொன்னேன், எக்ஸசைஸ் செய்கிறீ நான் செஞ்சு நானா பெரிய இதாக போக போகிறேனா அப்படின்னு கேட்குறேன். இல்லை மாமா, எனக்காக நீ செய்யணும் மாமா அப்படிங்கிறா.
கையில் ஒரு பத்து வளையல், இந்த கையில் பத்து வளையல் அப்படியே ஃபுல்லாக. அந்த காலத்துக்கு பவுனே வந்து ஐயாயிரம் ரூபா வித்துச்சு. ஒரு பவுனே ஐயாயிரம் ரூபா வித்தப்ப ஒரு கோடி ரூபா நகை வந்து பேங்க்ல வச்சிருந்தேன். எனக்கு பொருளாதார நேரம் எப்படி அப்படின்னா அவ்வளோ நகையும் போயிடுச்சு, ஏலத்தில் போயிடுச்சு. நான் என் பேரில் வைக்கல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்படி வைப்பேன்னா, எங்கள் அம்மா பேரில், எங்கள் சித்தப்பா பேரில், எங்கள் சித்தி பேரில், எங்கள் அக்கா பேரில், எங்கள் தங்கச்சி பேரில் எல்லாம். ஒரு காலகட்டத்தில் பணம் நம்ம கையை விட்டு போல பொருளும் போகுது. எப்படி போகுது? ஒரு கோடி ரூபா போச்சு. இன்னைக்கு அது இருந்துச்சுன்னா நான் ஒரு ஒரு பவுனே ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கினேன், நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு. இன்னைக்கு எவ்வளோன்னு பார்த்துங்க. அப்போ ஒரு கோடி ரூபா இது போயிடுச்சு. அப்போ கூட என் ஒய்ஃப் என்ன தெரியுமா சொன்னா, மாமா போனால் போயிட்டு போகுது மாமா, நீ இருக்க இல்லை மாமா, நீ தான் மாமா எனக்கு அப்படின்னு. அதுதான் உண்மை. இப்போ பெண்கள் நான் பார்த்துக்கிறேன் எத்தனை வகையான பெண்கள் இருக்காங்கன்னு. என்னுடைய பாப்பா ஒருத்திக்கா, அவள் வந்து எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா முதல்ல பணம் கொடுத்து என் வாழ்க்கையை உயர்த்தினான். இதுதான் உண்மை. அப்போ நான் க நல்லா பணக்காரனாக இருக்கிறப்ப கூட நான் சந்தோஷப்பட்டதில்லை, கஷ்டப்பட்டப்ப கூட நான் வந்து இவ்வளோ பணம் போயிடுச்சு, இவ்வளோ லைஃப் போயிடுச்சு, ஐயோ வாழ்க்கை போயிடுச்சு அப்படிலாம் நான் கவலைப்பட்டதில்லை. ஒரு டயத்தில் என் பொண்ணுக்கே ஃபீஸ் கட்ட முடியாத நிலைமையெல்லாம் வந்துச்சு. அப்போ என் பொண்ணை வந்து என் மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பொண்ணும் நிற்பான். காத்தலாங்காட்டி தூங்கி எழுந்துச்சு அஞ்சு மணிக்கு வந்தால் ராத்திரி மணி பன்னெண்டு மணி வரைக்கும் இருப்பான். எப்படி வீட்டில் இருக்க முடியும்? எல்லாரையும் சமாளித்தேன். ஆனால் நான் செய்யக்கூடிய விஷயம் என்ன பண்ண தெரியுங்களா? முந்நூறு மூட்டை அன்னதானம் பண்ண தெரியுங்களா? ஒரு மாதம். அந்த அன்னதானம் தான் என்னை உயிரோட காப்பாற்றி வச்சுச்சு. உண்மை நான் சொல்கிறது. அன்னதானம் நான் இன்னைக்கெல்லாம் கையில் எடுக்கல, நாற்பது வருஷமாக எடுத்திருக்கேன் என் ஸ்டேஜில். அப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக அன்னதானம் பண்ணிட்டு இருக்கேன். செம்மையாக பெரிய லெவலில் பண்ணேன். நான் உண்மையாக தான் பேசுகிறேன். நான் வந்து எனக்கு வந்து பெரிய லெவலில் யூடியூப்பில் பேசி போய் அப்பாட்டா இல்லை. ஆனால் நான் இப்போ ஐம்பத்தி மூணு வயசில் நான் நிறைய பேரை கற்றுக்கிறேன். நான் போய் பார்த்துக்கிட்டு நான் என்னுடைய ஸ்டேட்டஸை விட்டு நான் கீழே இறங்கி நான் போனது தான் பெரிய தப்பாக நினைக்கிறேன். ஒவ்வொரு சித்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் படிப்பினை கற்றுத்தருது எனக்கு. நான் எதுவும் சொல்லாத விஷயத்த நான் சொன்னேன்னு சொல்கிறது, நான் செய்யாத விஷயத்தை செஞ்சேன்னு சொல்கிறது, மேலே இருக்கிற இடங்கள்ட்ட நம்மளை போட்டு கொடுக்குறாங்க. இதுதான் நான் பார்த்துக்கிட்டேன். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வேலை உண்டு வெட்டி உண்டு, நம்ம என்ன வேலையை வேலையை பார்த்துட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு. இந்த வேலையே இல்லைனாலும் நம்மளால் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியும். நம்ம வந்து எந்த விஷயத்துமே ஜெயிக்கணும்னு இல்லை. நம்ம நம்ம எப்படி இருந்தாங்க சாதாரணமாக ஒருத்தவங்க வீட்டில் சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க ஏனத்தை கழுவுற ராத்திரி எட்டரை மணிக்கும் வரைக்கும் உட்காந்துட்டு அந்த கொடுக்குற ஏனத்தில் உள்ள குழம்பு ரசத்தை ஏதோ மிச்சம் இருக்கிறத வச்சு எங்கள் குடும்பமே சாப்பிட்டது. அந்த மாதிரி ஸ்டேஜ்லேருந்து நான் எப்படி வந்திருப்பேன் இப்போ. அப்போ இவ்வளோ தூரம் வந்திருந்தாலும் நான் தைரியமாக இருந்தப்ப இப்போ வந்து மனசில் வந்து பயங்கர வலி, ரண வலி. அப்போல்லாம் கூட எனக்கு ப வலியே இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற வலி தான் செம வலி. ஆனால் என்னை காப்பாற்றுது. எப்படி காப்பாற்றுதுன்னா அன்னதானம் தான் பெரிய லெவலில் காப்பாற்றுது. யாருன்னே தெரியாது எனக்கு. ஃபோன் அப்போல்லாம் எனக்கு செல்ஃபோன் கிடையாது. நான் நான் இப்போ தான் நான் யோசனை பண்ணி பார்த்தேன். என்னுடைய ஒரு நம்பர் இருக்குது. முந்தா நேற்று நான் திருச்சியில் இருக்கல, பிஎஸ்எல்லுக்கு வந்து நான் ஆக்சுவலாக வைஷ்ணவி ரேட்டும் போல் அதை மாத பில்லாக மாற்றினேன். அந்த பில்லு இதாகிடுச்சுன்னு சொல்லி போய் பார்க்கல. அது பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே சிம் ஃபோன் வாங்கியிருக்கேன். அவன் சொல்கிறான், பிஎஸ்என்எல்ல நீங்கள் பழைய கஸ்டமர் சார், இருபத்தி நாலு வருஷமாக அந்த சிம் வச்சுருக்கேன். அப்போ அப்போ டிஓடி வச்சுருந்தேன், என்கிட்ட பத்து டிஓடி இருக்கும். அப்போ ஃபோன் வந்து பேசுறதே பெரிய விஷயம், ஏன்னா ஃபோனில் தான் பிடிக்க முடியும். அந்த பத்து டிஓடியில் அந்த அளவுக்கு நான் பெரிய லெவலில் இருந்தவன். நான் அப்போல்லாம் கவலைப்பட்டதே இல்லை. ஆனால் இப்போ இந்த சில்லறத்தனமான வேலை நம்ம போய் ஏன்டா மாட்டினோம், நான் வந்து யாராடா எல்லாத்தையும் டூர் கூப்பிட்டு போகணும்னு நினச்சி வருத்தப்படுறப்ப ரொம்ப கவலையாக இருக்குது, மனசில் செம்ம வருத்தம். ஆனால் வாழ்க்கையில் நான் செய்யக்கூடிய விஷயம் ஒரு அன்னதானம் தான் ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு நிச்சயமாக நான் சொல்கிறேன். இதை விட என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஒரு பதினோரு ஏக்கர் இடம், அதாவது இருபத்தஞ்சு ஏக்கர் மொத்தம், அதில் ஒரு பதினோரு ஏக்கர் இடம் வாங்கி ஒரு பெரிய லெவலில் தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுதோ அதே லெவலில் பண்ணுங்கிற வெறி பிடிச்ச மாதிரி நான் பண்ணேன். அதாவது அதனுடைய நீள அகலம் கேட்டிங்கன்னா முந்நூற்றி எண்பதுக்கு நூற்றி அறுபது ஒரு மகா பெரிய மகா ஷெட்டு போட்டேன். எப்படின்னா வேர் ஹவுஸ்ன்னு பேர் அதுக்கு. அப்போ என்ன பண்ணுவேன், நெல்லை வாங்கி அப்படியே அடித்து குமிப்பேன். அப்போ நான் எப்பொழுதுமே ஒரு நாளைக்கு மில்லுக்கு பத்தாயிரம் மூட்டை நெல் வரும். முந்நூறுரூவா நானூறுரூவா விற்ற காலத்தில் நெல் நான் சொல்கிறேன், அப்போ பார்த்துக்க. அப்போ பெரிய லெவலில் நான் ஒரு குடோன் கட்டுறேன் அப்படின்னா எனக்கு எல்லாம் தெரியும்னு நான் ஒரு மம்மதை திமிரு. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு இடம் வாங்குனீங்கன்னா நான் செஞ்ச தப்பை யாருமே செய்யாதீங்க. இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நான் செஞ்ச தப்பை யாரும் செய்யாதீங்க. ஒரு இடம் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல முதல்ல மரத்தை வெட்டுறது மகா அயோக்கியத்தனம்னு சொல்லி வச்சுங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல முதல்ல என்ன பண்ணேன் அப்படின்னா மரத்தை வெட்டினேன். மரத்தை வெட்டி பத்து வண்டி லாரி மரத்தை ஏற்றி விட்டேன். ஏன்னா நான் வேற ஹவுஸ் கட்டணுமே, வெறி மாதிரி வெறி பிடிச்ச பையன் மாதிரி இருப்பேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேர் ஹவுஸோட ஒரு குடோனோட வேல்யூ வந்து ஒரு கோடி ரூபா. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து கோடி ரூபாய்க்கு மேலே போகும், பதினஞ்சு கோடி வரும் இன்னைய வேல்யூவில் பார்த்தீங்கன்னா. பேங்க்கில் லோன் ரெடி ஆகிடுச்சு, எல்லாம் சாங்ஷன் ஆகிடுச்சு, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அது பெண் பேரில் பண்ணோம்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் சப்சிடி. அந்த அந்த இடம் ஃபுல்லுமே நான் வேர் ஹவுஸ் தான் கட்டுறது, ஏசி வேர் ஹவுஸ் கட்டுறதாக பெரிய லெவலில் பிளான் பண்ணிருந்தேன். நான் செஞ்ச தப்பே இடம் வந்து தேர்வு பண்ணது சரியானா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தப்பு. அது என்ன சார் இடம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முதல்ல இடத்த ஒழுங்காக பார்த்து வாங்கணும். ரெண்டாவது என்ன, இடம் வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது, மரத்தை போய் வெட்டக்கூடாது.
மூணாவது, நமக்கு வண்டிக்கு தேவையே மண் நம்ம இடத்துல அள்ளிக்கலாம் அப்படின்னு நினைச்சு யாருமே அள்ளாதீங்க. நான் சிம்பிளாக சொல்லித்தரேன், என் வாழ்க்கையில் நடந்த விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்போ அந்த இடம் என்ன இடம் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தென்மேற்கு மேற்கு தென்மேற்கு தெற்கு தெற்குத்துள்ள இடத்த வாங்குறேன். அதில் நானே எங்கள் அண்ணன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, கேணிக்கு பாதைன்னு சொல்லி வடமேற்கு வடக்கு சைடில் ஒரு பாதை போட்டு நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சு கட்டலாம் மில்லு கட்டுறதுக்கு அப்படிங்கிறான். சரிடா அப்படின்னு எங்கள் அண்ணன்ட்ட. அண்ணன் இருக்கான்னு கேட்டால் எங்கள் அண்ணன் இல்லை, ஆனால் நான் உயிரோடு இருக்கேன், இதுதான் உண்மை. எங்கள் அண்ணன் கேட்டப்ப எங்கள் அண்ணனுக்கு நான் இடத்த கொடுத்தேன். உடனே எங்கள் அண்ணன் சொல்லுவான், டேய் நானும் மில்லு கட்டணும்டா பின்னாடி. சரி வச்சுக்க அப்படின்னு. எவ்வளோ வேணும்? மூணு ஏக்கர் வச்சுக்க. என் மாப்பிள்ளைக்கு மச்சானுக்கு வேணும், அவன் அஞ்சு ஏக்கர் வேணும் வச்சுக்க. என் பிறகு தான் இருந்துச்சு எல்லா இடமும். ஆனால் எங்கள் அண்ணன் என்ன பண்ணான் அப்படின்னா, கேணி வந்து வடகிழக்கில் இருக்கிற எனக்கு ஒரே விஷயம் தான் தெரியும், வடகிழக்கில் கேணி இருக்கணும், அவ்வளோதான் கான்செப்ட். இந்த தெருக்கூத்து தெருத்தாக்கெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த இடத்துல எங்கள் அண்ணன் வந்து வடக்கு வடக்கு சைடில் ஒரு பாதையை போகிறோம், அது வடமேற்கு வடக்கு தெருக்கூத்தாக மாறுது. டோட்டலாக முடிஞ்சு போச்சு, சோழி அவுட்டு, அவ்வளோதான். அதை விட என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கு வடக்கு சைடில் போய் நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஆயிரம் வண்டி மண் அள்ளுறேன். எதில் போடுறதுக்கு? என் பேஸ்மெண்ட்டில் போடுறதுக்கு அள்ளுறேன். நம்ம தான் அறிவாளியாச்சே, நம்ம தான் பெரிய ஆள், நம்ம தான் பெரிய அப்பாட்டக்கரு. என்ன நீங்கள் அப்போ கையிலேயே முடிக்க முடியாது. அப்போ செல்ஃபோனே இல்லாத காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் எங்கே இருப்பேன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருப்பேன். ரெண்டு நாள் கழிச்சு நீங்கள் எங்கே இருப்பேன்னு பார்த்தீங்கன்னா நான் டெல்லியில் இருப்பேன். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷில் இருப்பேன். ட்ரெயினில் ஏறினேன்னா இருபதாயிரம் கிலோமீட்டர் எல்லாமே இறங்க மாட்டேன். இதுதான் உண்மை. இப்போ இல்லை நான் சொல்ல சார், இருபத்தஞ்சி முப்பது வருஷம் சொல்கிறேன், முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடியே சொல்கிறேன். ட்ரெயினில் ஏறினா இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் சார். நான் மட்டும்தான் போனேன், கிடையவே கிடையாது. எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா தங்கச்சி மாமா மச்சான் அள்ளி போட்டு போயிடும் எல்லாத்தையும். அங்கேயும் போய் வால்பை கட்டிக்கிட்டு, அப்போல்லாம் வால்பையில் தான் நம்ம உடம்பை சுற்றி படம் கட்டிக்குவேன். கட்டிக்கிட்டு போய் வரவு செலவு பார்க்கறது, எல்லாம் செலவு போடுறது, அப்படி ஜாலியான ஆள். அப்போ இந்த விஷயம் எப்படி நடந்துருச்சு? நமக்கு தான் தெரியும், நம்ம தான் பெரிய ஆள், நம்ம தான் அப்பாட்டக்கரு, ஒருத்தனை போட்டு கொடுக்கலாம், ஒருத்தனை காலி பண்ணலாம் அப்படின்னு நினச்சா காலி ஆயிடுவான். எங்கள் அண்ணன் என்ன பண்ணான் பாருங்க. என்னுடைய அண்ணன் என்ன பண்ணுறான், இடத்த எல்லாம் என் பேரில் நான் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் என்ன பண்ணுறான், ஒரு கிழக்கால சைடில் எங்கள் இடத்துல ஒரு மூணு ஏக்கர் இடம் கேட்குறான். அந்த மூணு ஏக்கருக்கு கேணி பாத்தியம் வேணும்னு சொல்லி வடக்கு சைடில் பிரிக்கிறான். யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்காக இருந்தாலும் அதான் கதை, எனக்காக இருந்தாலும் அதான் கதை, உண்மை கதை. அப்போ ஒரு இடத்த பிரி வாங்கலை எப்படி வாங்கணும், ஒரு இடத்த பிரிக்கலை எப்படி பிரிக்கணும். இப்போ எங்கள் அண்ணன் இருக்கானான்னு கேட்டால் எங்கள் அண்ணன் இல்லை. இடம் கேட்ட கொடு இடம் கொடுத்த நான் உயிரோடு இருக்கேன், ஆனால் இடம் வாங்கின எங்கள் அண்ணன் இல்லை. அது இருபத்தஞ்சு ஏக்கர் மொத்தம். என்ன சொல்கிறேன் எங்கள் அண்ணன், எப்பா நான் ஒரு கம்பெனி நடத்துகிறேன், என் மாமாவுக்கு கொடு, மச்சனுக்கு கொடு, எல்லாத்தையும் கொடு, எடுத்துக்க. நான் வந்து நம்ம தா தா என்ன பிரபு, தாராள பிரபு, இடத்தையே கொடுப்பேன். அப்போ வந்து ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நீ வாங்கினது ரெண்டு லட்சத்துக்கு வாங்கினேன். ஒரு ஏக்கர் ரெண்டு லட்சம் இருபது வருஷம் முன்னாடி. இன்னைக்கு அங்கே ஒரு ஏக்கரு எவ்வளோ தெரியுங்கன்னு, இருபது ஞாபகம் வச்சுங்க, ஒரு ஏக்கர் இருபது கோடி ரூபா இன்னைய காலகட்டத்தில். ஒரு ஏக்கர்னா ஒரு சென்ட்டு நானூற்றி முப்பத்தாறு சதுரடி. ஒரு ஏக்கருக்கு நூறு சென்ட்டு கொண்டு வந்து ஒரு ஏக்கரு இன்னைக்கு இருபது கோடி ரூபா அங்கே இடம். எப்போ என்ன வேல்யூ ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நான் இடம் போடப்போ கூட நான் கவலைப்பட மாட்டேன். இடம் போச்சு, பணம் போச்சு, நகை போச்சு, இதெல்லாம் போச்சுன்னா கவலைப்படல. நம்ம செஞ்ச தப்பு. அப்போ அதுக்கப்புறம் தான் இந்த கலையை நான் வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் எவ்வளோ ஜேர்னி பண்ணியிருக்கேன், சொக்கோட எவ்வளோ ஜேர்னி பண்ணியிருக்கேன். நல்ல விஷயம் நடந்திருக்கு, நிறைய நிறைய என்னை கீறி விட்டவனும் இருக்கான், புகழ்ந்தவனும் இருக்கான். நான் கவலைப்பட்டதே கிடையாது. நம்ம என்றைக்குமே நம்ம வழி என்ன வழி, நேர்மையான வழி. பணத்தை எவ்வளோ பார்த்துருக்கோம், நம்ம எப்பயோ பார்த்துட்டோம் பணத்தை. ஆனால் நம்ம தான் ஆள், நம்ம தான் பெரிய அப்பாட்டக்கருன்னு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னா வச்சு செஞ்சிடும். ஞாபகம் வச்சுங்க. ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா முதல்ல பார்க்கக்கூடிய விஷயத்தில் தெருக்கூத்து பார்க்கணும். ஒரு இடத்துல எப்படி பில்டிங் கட்டணுங்கிற விஷயத்தை பார்க்கணும். முதல்ல ஒரு இடம் வாங்கிட்டோம் அதில் மரம் வெட்டலாமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். இடம் வாங்கையில் எந்த இடம் உயரமாக வாங்கணும், எந்த இடம் பள்ளமாக வாங்கணுங்கிற ஒரு அறிவு கூட இல்லாமல் நான் வேலை செஞ்சேன். ஆனால் நான் எங்கள் அண்ணன்லாம் கேட்டதுனால அந்த இடத்த கொடுத்தேன், அதுதான் உண்மை. அப்போ எங்கள் அண்ணனோட கம்பெனி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷமாக பயங்கரமாக பிரம்மாண்டமாக ஊர்லேயே பேர் கொடி கட்டி பறக்கும். நம்பர் ஒன் மில்லு எங்கள் அண்ணன் மில்லு. எங்கள் அண்ணன் மாதிரி கம்பெனி யாருமே நடத்த முடியாது, அவ்வளோ டீப்பாக இருந்தவன் அந்த இடத்த வாங்கின ஒரே மாதத்தில் எங்கள் மச்சான் வேறையா போயிட்டாரு, எங்கள் அண்ணன் வேறையா போயிட்டான், எங்கள் அண்ணனோட பார்ட்னர்லாம் பிரிஞ்சுட்டாங்க. அப்போ தென்மேற்கு மேற்கு தெற்குத்து தென்மேற்கு தெற்கு தெற்குத்து என்ன பண்ணுட்டா அடிச்சு தம்சம் பண்ணி போடும். அதே இதில் வடமேற்கு வடக்கு தெற்குத்து இருந்தா வச்சு செய்யும் வாழ்க்கையில். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நிச்சயமா நமக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம தான் பெரிய ஆள், நம்ம தான் அப்பா டக்கரு அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நிச்சயமா எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டம் வரும், நிச்சயமா எல்லா இடத்தையும் கடந்து போகணும், இதுதான் உண்மை. யார் வேணாலும் வருவாங்க, பயணிப்பாங்க. இப்போ இப்போ இந்த வயசில் ஐம்பத்தி மூணு வயசில் நான் கற்றுக்கிறேன். ஒரு டூரிசம் போனால் என்ன நடக்கும், ஏது நடக்கும், எப்படி நடக்குன்னு நான் இப்போ கற்றுக்கிறேன். இதுதான் உண்மை. நான் வேல்வாசத்தை பாருங்கள், பெரிய லெவலில் பேசக்கூடிய விஷயம், நல்ல விஷயத்தை சொல்கிறேன். ஒரு பெண் ஒரு பெண்ணால் எப்படி உயர்ந்தேன், இதே இப்போ ஒரு பெண்ணால் எப்படி நான் மாட்டிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். எப்பயுமே நம்ம கண்ணால் பார்ப்பதும் காதால் கேட்பதும் அப்புறம் என்ன வாயால் பேசுறதும் எல்லாமே என்னன்னா தீர விசாரிக்கிறது தான் உண்மை. இது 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 அடக்கிக்கணும். எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்மளை அடித்து நவுத்துறாங்க அப்படின்னா நான் இப்போ பார்த்துக்கிறேன், கற்றுக்கிறேன். ஐம்பத்தி நாலு வயசுல முடிய நமக்கு அனுபவம் வருமாட்டிருக்கு அப்படின்னு நான் உண்மையாக சொல்கிறேன். எந்த பெண்களையும் நான் போய் எந்த தவறான விஷயத்தை நான் பண்ணதே கிடையாது. உண்மையான விஷயம் சொல்கிறேன். எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது.
என் ஒய்ஃப்ட்ட போய் சொல்கிறேன், என்னை தொட்டுட்டாருன்னு சொன்னேன் அப்படியே அவர் தொடர்பு சொல்ல மாட்டான். இதுதான் உண்மை. அந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது. நானும் அந்த அளவுக்கு நம்பிக்கையாக நடந்துக்கிறேன் என் மனைவிட்ட. நான் நிச்சயமாக சொல்லக்கூடிய விஷயந்தான் இதுதான் உண்மையான பதிவு. நான் ஏதோ பெருமையாக பேசணும், தவறாக பேசணுங்கிற எண்ணம் இல்லை. யாரோ வீட்டை குரூப் போட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னா குரூப்பை சேர்க்கணும்னு ஆசைப்படுவேன். அது அவங்க வாழ்க்கை கப் ஆஃப் டீ. யார் பயணிக்க போகிறாங்கன்னு யாருமே இல்லை. நான் ஆக்சுவலாக ஒரு பெரிய காலத்தில் ஒரு காலத்தில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தேன். இன்றைக்கி நான் கம்முன்னு ஏன் சொல்கிறேன் இந்த கலையை கற்றுக்கிறேன் அப்படின்னா, நான் ஆர்வமாக அந்த கலையை கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான். எனக்கு படிப்புலாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு படிப்பே தெரியாது. நிச்சயமாக எனக்கு படிப்பு சுத்தமாக கிடையாது. எனக்கு இங்கிலீஷில் நீங்கள் அடிச்சிங்கன்னா என்னால் படிக்க தெரியாது. உண்மையான விஷயம். இங்கிலீஷில் போட்டு அடித்து அனுப்புறது. நம்ம கைலை சார் வந்து பெரிய லெவலில் படிப்பாருன்னு ஒரு மண்ணும் கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். நிச்சயமாக நல்லது பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா நடக்கும் வாழ்க்கையில். இதுதான் பிறருக்கு நல்லது பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.